நமது ஊர் நமது பொறுப்பு சேனலிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். திண்டுக்கல் மாவட்டத்தில் நடக்கூடிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்திய ஒன்றிய அரசு டிசம்பர் பதினெட்டாம் தேதியை சிறுபான்மையினர் உரிமைகள் தின விழாவாக அறிவித்திருக்கின்றது. அதன் அடிப்படையில் இன்று பதினெட்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறு சிறுபான்மையினர் உரிமைகள் தின விழா கொண்டாடப்பட்டு அதில் பல்வேறு ஜமாத்தினர்களின் கோரிக்கை மனுக்களும் பெறப்பட்டு அவருடைய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வுகளும் அளிக்கப்படும் என வாக்குறுதி அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிகழ்வில் திண்டுக்கல் மாவட்ட அரசு காஜி, திண்டுக்கல் மாவட்ட ஐக்கிய ஜமாத்தின் தலைவர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட முஸ்லிம் மகளிர் உதவும் சங்கத்தின் கௌரவ செயலாளர் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
நாம் அனைவரும் தெரியும், நமது நாடு, நமது அரசு நம் நாட்டில் உள்ள சிறுபான்மையினர்களுக்காக பல திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே அது மிக மகிழ்வுக்குரிய விஷயம். எப்படி நாம் இந்த நாட்டுக்காக வேண்டி உழைப்பது, கடமையாற்றுவது நமக்கு பொறுப்பாக இருக்கிறதோ, அதே போன்று இந்த அரசிடமிருந்து நம்முடைய உரிமைகளை பெறுவதும் நம்முடைய பொறுப்பாக இருக்கிறது. ஏதோ உரிமைகளை பற்றி ஒரு நாள் கூடி பேசினோம், அதோடு கலைந்து விட்டோம் என்று இல்லாமல், நம்முடைய உரிமைகளை சார் சொன்ன மாதிரி நாம் முதல்ல நம்முடைய உரிமைகள் என்னென்ன வழங்கப்படுகிறது அதை பூர்ணமாக தெரிய வேண்டும். அதை தெரிந்து அதற்காண்டி நாம் பாடுபட வேண்டும். ஏதோ உரிமைகளை சீக்கிரமாக ஒரு மனு கொடுத்தோம், அதோடு பெற்றுக்கொண்டோம் என்ற நிலை இன்றைக்கு இல்லை. அதற்காண்டி முன்னால் பேசப்பட்டது மாதிரி போராடப்படுகிறது உரிமைகளை பெறுவதற்காண்டி. உரிமைகள் கிடைக்கக்கூடிய அந்த உதவி இருக்கிறதே, உதவியை விட அதற்காண்டி முயற்சிக்கும் பொழுது அதனுடைய செலவு அதை விட அதிகமாகுவதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட நிலைகள்லாம் விட்டு நாம் நீங்கி நமக்குள்ள உரிமைகளை முறையாக பெறுவதற்கு அனைத்து சிறுபான்மையினர்கள் பாடுபடுவதோடு குறிப்பாக நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தினர்கள் இதில் மிக அக்கறைப்படுவது மிக அவசியமாக இருக்கிறது. சிறிது காலத்துக்கு முன்னால் சொல்லப்பட்டது, இஸ்லாமியர்களுக்காண்டி ஒதுக்கப்படக்கூடிய அத்துணை உதவித்தொகைகளும் திரும்ப செல்வதாக சொல்லப்பட்டது. அப்படி சொல்லப்பட்ட நேரத்தில் தான் நமக்கு அந்த செய்தி வரும் பொழுது நம்ம நம்முடைய சகோதரர்கிட்ட சொன்னோம், எப்படிலாம் நமக்காண்டி ஒதுக்கப்பட்ட தொகைகள் திரும்ப சென்று கொண்டிருக்கிறது, அதை நாம் எப்படியாவது ஏதாவது வகையில் அதை பெற்றுக்கொண்டு உரியவர்களுக்கு அதை வழங்க வேண்டும் என்று சொல்லப்பட்டது. அல்லாஹ்வுடைய கிருபையில் அதுக்காண்டி முயற்சி செய்யப்பட்டு இப்போ நாம் அதற்காண்டி இந்த மகளிர்களுடைய தொகை தொகை அந்த உதவித்தொகைக்காண்டி ஒரு பெரிய முயற்சி செய்யப்பட்டு அதற்குரிய நாம் தொகைகளை வழங்கி பிறகு அதன் மூலமாக வரக்கூடிய அந்த உதவித்தொகைகளை வாங்கி நல்ல முறையில் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் இது மட்டும் பத் அது கூடாது. இதை விட இன்னும் பல உரிமைகள் நமக்கு கிடைப்பதற்குள்ள வாய்ப்புகள் இருக்கிறது. எத்தனையோ மக்கள்கள் அந்த வழிகள் தெரியாமல், முறைகள் தெரியாமல் அதற்காண்டி ஏங்கி கொண்டிருக்கின்றார்கள். அதற்காண்டி எத்தனையோ குடும்பத்தினர்கள் பல வகையில் சிரமத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்கு நாம் கிடைக்கக்கூடிய தொகைகளை வாங்கி உதவி செய்வது தான் மிகப்பெரிய இஸ்லாத்தினுடைய போதனையாக இருக்கிறது. அந்த வகையில் நமக்கு கிடைக்கப்படக்கூடிய இந்த உதவித்தொகைகளை, நாம் சிறுபான்மையினருக்கான ஒதுக்கப்பட்ட இந்த உதவித்தொகைகளை நாம் முன்னின்று அதை செயல்பட்டு அதை வாங்கி எல்லா மக்களும் நலம் பெறுவதற்காண்டி முயற்சிப்பது காலத்துடைய கட்டாயம் என்பதை வலியுறுத்தி கூறி, அதற்கும் குறிப்பாக நாம் இஸ்லாமிய சமுதாயத்தினர்களே பிரமுகர்களாக இருக்கக்கூடிய உமராக்கள், உலமாக்கள் இருவர்களும் சேர்ந்து இணைந்து பாடுபடும் பொழுதுதான் இதனுடைய பிரயோஜனத்தை எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்க்க முடியும். உலமாக்களிடத்தில் ஜும்மாவுடைய மேடை இருக்கிறது. ஜும்மாவுடைய மேடையில் உலமாக்கள் வாய் மூலமாக ஒரு வார்த்தை சொல்லிவிட்டால் மக்கள் அதை செய்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள். ஆக அப்படிப்பட்ட மக்களுக்கு நம்மை தேடி வரக்கூடிய அந்த ஜும்மாவுடைய அந்த கூட்டத்தில் நாம் கிடைக்கப்படக்கூடிய இந்த உதவித்தொகைகள் எல்லாம், உரிமைகள் எல்லாம் மக்களுக்கு எடுத்துச் சொல்வது உலமாக்களுடைய கடமையாகவும் இருக்கிறது. இந்த நாட்டிற்காண்டி, இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காண்டி முதல் முதலாக பாடுபட்டவர்கள் உலமாக்கள் என்பதை இந்த நாட்டினுடைய வரலாறு கூறிக்கொண்டிருக்கிறது. அந்த வகையில் நாம் எல்லோரும் இணைந்து இந்த சிறுபான்மையுடைய உரிமைகளை பெற்று எல்லா மக்களும், நாட்டினுடைய எல்லா மக்களும் ஒற்றுமையோட சீரும் சிறப்பாக வாழ வல்ல நாயன் அருள் புரிவானாக என்று வேண்டி இந்த நல்ல நேரத்தில் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
தான் வந்துட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கி தான் உண்மையாக மன நிறைவாக மகிழ்வாக இருக்குது. இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க. அட்லீஸ்ட் இப்போவாவது உங்களுக்கு வந்திருக்கிற உரிமை தினம்னா என்ன, நமக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வத்தோடு வந்திருக்கீங்க. ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் தெரியணும் நமக்கு என்ன உரிமை இருக்குது. நம்ம தெரிஞ்சால் தான் நம்ம மற்றவங்களுக்கு எத்தி வைக்க முடியும். ஏனோ தானோன்னு போய்கிட்டு இருக்கிறோம் நம்ம எல்லாருமே. அது ஒரு பெரிய எனக்கு வருத்தம். எனக்கு ஒவ்வொரு சகோதரர்களும் வந்து உரிமைகள் தினம் என்ன, ஏன் இது கொண்டாடப்படுது, நாம் எப்படி இதை அரசுக்கு கொண்டு போகணும், எப்படி கொண்டு போனால் நம்ம அந்த உரிமைகளை பெற முடியும், என்ன உரிமை மறுக்கப்படுது, இல்லை என்ன உரிமை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது, என்ன உரிமை டிலே ஆகிறது, இப்படி எல்லாத்தையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அரசு எப்போவுமே அரசு அதிகாரிகளும் வாஞ்சையோடு நம்மளை வந்து பார்க்குறாங்க. நான் அதை குறை சொல்லவே மாட்டேன். ஆனால் அவர்களுக்கும் அதிகமான வேலை இருக்குது. நம்ம சிறுபான்மை நல அலுவலர் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான வேலை. ஸோ நாம் அவங்கள்ட்ட எடுத்துகிட்டு போனால் தான் நம்ம அந்த உரிமைகளை பெற முடியும். நாம் ஏனோ தானோ இருந்தோம்னா அந்த உரிமைகளை பெற முடியாது. அது தயவுசெய்து புரிஞ்சுக்குங்க. இப்போ நம்ம சகோதரர் ஆல்பர்ட் சொல்லும்போது சொன்னார், இந்த மூன்றாம் வகுப்புக்கு அப்புறம் ஆறாவது வகுப்புக்கெல்லாம் வந்து ஆயிரம் ரூபா கொடுக்குறாங்கன்னு. யார் எத்தனை பேருக்கு உங்களுக்கு தெரியும் சொல்லுங்க?
அப்போ இதெல்லாம் வருத்தத்துக்குரிய விஷயம். இப்போ நம்ம கிறிஸ்தவ சகோதரர்லாம் நிறைய பள்ளிக்கூடம் நடத்துகிறாங்க, அவங்களுக்கு வந்து ஈஸியாக ரீச் ஆயிரும். ஸோ இஸ்லாமிய சகோதரர்களுக்கு வந்து அது கிடைக்காது. எத்தனை பேருக்கு தெரியும்? நிறைய விஷயம் தெரியாமலே போயிடுதுங்க. அரசனுடைய திட்டங்கள், அரசு அறிவிக்கக்கூடிய சலுகைகள், இது நீங்கள் முறைப்படி பயன்படுத்தினாலே உங்களுக்கு எல்லாமே கிடைச்சிடும். அதை யாரும் பயன்படுத்துறதில்லை. ஏன்னா வந்து நம்ம ஓடிக்கிட்டே இருக்கிறோம், இன்னொரு பக்கம் வந்து அக்கறை இல்லாதது, ஆர்வம் இல்லாதது, இதுதான் காரணம்னு எனக்கு தோணுது. மற்றபடி அலுவலர்களை பார்த்த வச்சதெல்லாம் நிறையா சொன்னார் சகோதரர் ஆல்பர்ட்டு. நாமளும் அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது பொது வழியில் சொல்ல வேணாம்னு நான் நினைக்கிறேன். நிறையா போய்கிட்டு இருக்குது, அதெல்லாம் போய்கிட்டு இருக்குது, சரியாக வந்துட்டு இருக்குது. இப்போ மானியம் வரலன்னு சொன்னாங்க, அதுக்கெல்லாம் பல காரணங்கள் இருக்குது, அதெல்லாம் வந்துடும். ஆக இது ஒரு கூறு. ஆக சிறுபான்மை மக்கள் நீங்கள் தயவு செய்து, குறிப்பாக இஸ்லாமிய மக்கள், ஏன் அதை சொல்கிறோம்னா தவறாக நினைக்கக்கூடாது. ஏன்னா அந்த சகோதரர்களுக்கு எப்படின்னா கல்வி நிறுவனங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கனால அவங்களுக்கு வந்து நிறைய அவங்களுக்கு வந்து அநேகமான விவரங்கள் தெரியுது. உங்களுக்கு தெரிய மாட்டேங்கிற ஆதங்க ஆதங்கத்தில் நான் பேசுகிறேன். நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு பள்ளி மூலமாக, முத்தவள்ளிகள் மூலமாக, இல்லைன்னா அங்கே உள்ள ஐ மீன் மௌலானாக்கள் மூலமாக எல்லாத்துக்கும் தெரியப்படுத்துங்க. ஏன்னா ஜும்மாங்கிறது ஒரு பெரிய வாய்ப்பு. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த திட்டங்களை பற்றி என்ன நடைமுறை நடந்துக்கிட்டு இருக்குது, இதை ஏன் ஏன் நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டீங்கன்னா எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடும். ஸோ அந்த உத்வேகத்தை மட்டும் நீங்கள் செய்யுங்க. அடுத்தடுத்து இங்கே பணி செய்யக்கூடிய ஆட்கள் இருக்காங்க. இப்போ சிறுபான்மை முஸ்லீம் உதவும் சங்கத்தில் நாங்கள் இருக்கிறோம் வச்சுக்கோங்களேன், நாங்கள் மட்டுமே பணி செய்யக்கூடாது. உங்களுடைய கான்ட்ரிபியூஷனை கொஞ்சம் உங்களோட இருக்கணும். நீங்களும் கொஞ்சம் ஒரு பத்து சதவீதம் எந்த வகையில் பண்ணலாம். ஏன்னா நிறைய நம்ம பணம் கொடுக்குறோம். கடந்த அஞ்சு வருஷமாக பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஏழை இஸ்லாமிய பெண்கள் பயனடைஞ்சிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகலாம். அது ஒரு பகுதி. இன்னொரு பகுதி என்னன்னு சொன்னால், அது உங்கள்கிட்ட நான் எதிர்பார்க்கறது, அதிகாரிகளுடைய பகுதி என்னன்னா, அது பெரிய கோஆர்டினேஷன் இல்லை.
காஜி சாருடைய பேரை மட்டும் எழுதி கொடுத்தீங்கன்னா ப்ரெஸ்ஸில் போடுறதுக்கு தேவைப்படும். நம்ம காஜி சார் இருக்கார்ல, அவரோட பேர் எழுதி கொடுங்க, ப்ரெஸ்ஸில் பேரை போடுறது.
நாங்கள் மாவட்ட ஆட்சியர் ஏற்கனவே சொல்லியிருக்கோம், கோஆர்டினேஷன் இல்லை. நம்ம ஒரு சொன்னோம்னு சொன்னால் ஜேஆர் வேற மாதிரி டீல் பண்ணுறாங்க. ஸோ இந்த கோஆர்டினேஷனுக்கு நிச்சயமாக உங்களுடைய பங்களிப்பெல்லாம் நாங்கள் தான் செய்யணும். அதுக்குள்ள முயற்சியை பண்ணிக்கிட்டு இருக்கோம். பல காரணங்களால் வந்து எப்படின்னா அது தடைபட்டு போகுது அந்த கோஆர்டினேஷன். இவங்களை ஒன்று சொன்னால் அவங்களுக்கு ரீச் ஆக மாட்டேங்குது. சொன்னாங்கல்ல சார், பணங்கள்லாம் வந்துருச்சு, இது வரைக்கும் செக் கொடுத்துருவாங்க தெரியல அப்படின்னா பார்த்தீங்களா, இதுதான் இதுதான் லேக்கிங்.
யாரும் போட்டாங்களா இல்லை இங்கே ஹேண்ட் பண்ணிட்டாங்களா?
ஸோ இது நாம் சரி பண்ண வேண்டியது. அது இன்ஷால்லா நம்ம வந்து அதிகாரிகளோட மத்தியில் பேசி அதை சரி பண்ணலாம் நான் நம்புகிறேன்.
ம்.
ஆகவே என்னுடைய ஒரே வேண்டுகோள் என்னென்னா, தயவுசெய்து உரிமைகள் தினத்தில் என்ன இருக்குங்கிறத, தயவுசெய்து என்ன உரிமை இருக்கிறதை ஒவ்வொருத்தரும் தெரியணும்.
சரி, ஆ.
அப்படி நீங்கள் தெரிஞ்சால் தான் நாம் வந்து அரசு நம்ம வந்து நம்ம வந்து வாங்க முடியும்.
ஆ.
அது இல்லாமல் நீங்கள் வந்து இது பண்ணால் சரியாக இருக்காது.
சரி, நான் சாயந்தரம் ஒரு மீட்டிங் வந்து முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
அது ஒன்று. இன்னொன்று சொல்ல, ரெண்டு விஷயம் சொல்லணும் முக்கியமாக உங்களுக்காண்டி.
இப்போ பிஎம்ஜேவிகே ஸ்கீம் சொன்னாங்க பார்த்தீங்களா, இது நிகழ்ந்தது. கிட்டத்தட்ட நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே நம்ம சாங்ஷன் பண்ணியிருக்கோம். நானும் நம்முடைய சகோதரர் ஆல்பர்ட்டும் அந்த கமிட்டியில் இருக்கிறோம். அதில் என்னன்னு சொன்னால், எல்லாத்துக்கும் முனிசிபாலிட்டி ஏரியா சொன்னாங்க. ஒரு பெரிய ஒரு லேக்கிங் நடந்தது, உங்களுக்கு தெரியணுங்க சொல்ல வரேன் நான். அப்போ அந்த மீட்டிங்கில் இருக்கும் டைமில் நான் கலெக்டர் மட்டும் ரைஸ் பண்ணேன். ஆல்பர்ட் சார் இருந்தார் நினைக்கிறேன். அதாவது முஸ்லீம்கள் அதிகம் இருக்குது. என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த திட்டத்தின்படி இருபது சதவீதம் இஸ்லாமியர்களோ சிறுபான்மை மக்கள் இருந்தால் அதுக்கு இந்த திட்டம் பயன்படும்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்லாமியர்கள் எண்பது சதவீதத்துக்கு மேலே இப்போ வாழக்கூடிய பகுதி பேகம்பூர், முகமதியாபுரம், அந்த பாரப்பட்டி, அஸ்னாத்புரம், இங்கெல்லாம் நிறையா இருக்காங்க. அப்போ நான் அந்த கேள்வியை கேட்டேன், ஏங்க இது இப்போ அதாவது திட்டங்களை மற்ற பகுதி கொண்டு வரீங்க, என்டையர் முனிசிபாலிட்டி கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து நம்ம மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம் ப்ரொபோசல்ஸு. ஸோ இந்த பகுதியில் வந்து ப்ரையாரிட்டி கொடுக்க வேணாமா அப்படின்னு கேட்டால் உண்மையிலே நியாயம் தாங்க. இதே வார்த்தையை நான் வந்து செயலாளர்கிட்டையும் நான் பேசினேன், ஒத்துக்கிட்டாங்க. ப்ரையாரிட்டி திண்டுக்கல் பகுதி முனிசிபாலிட்டி பகுதிக்கு பூராமே உண்டுனா கூட ப்ரையாரிட்டி யாருக்கு தரணும்? பேகம்பூரில், ஐ மீன் முகமதியாபுரம், எங்கே முஸ்லீம்கள் கிறிஸ்தவர்கள் அதிகம் வாழ்கிறாங்களோ அதுக்கு ப்ரையாரிட்டி தரணும் அப்படிங்கிற வலியுறுத்தினேன். அதையும் செய்யறதா சொல்லியிருக்காங்க. இது அதிகாரிகள் மட்டத்தில் உள்ளது. ரெண்டாவது எப்படின்னு சொன்னால், இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறேன், தயவு செய்து சிறுபான்மை இஸ்லாமியர்கள் நீங்கள் உங்களுடைய பள்ளிவாசல்கள், வக்ஃபு சொத்துக்களுடைய எல்லா டாக்குமெண்ட்டையும் தயவு செய்து பெர்ஃபெக்டாக வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு வகுப்பால் லாயர்கிட்ட பேசும்போது சொன்னார் ஒரு வாரம் முன்னாடி, இது உங்களுடைய உரிமையில் தான் வரும், நீங்கள் சரியாக இருக்கணும், நீங்கள் சரியா இல்லாமல் நீங்கள் போனால் சரியாகாது. தயவு செய்து ஆவணங்களை பூராமே சரி பண்ணிக்கங்க. வெவ்வேறு விதமாக வெவ்வேறு விதமாக ஆவணங்கள் இருக்குது, இது மிகப்பெரிய ஆபத்தில் போய் முடியும். அதனால் ஆவணங்களை வந்து பக்கா வச்சுக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு தான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது. மற்றபடி அந்த உரிமைகள் பற்றி நிறையவே சகோதரர் ஆல்பர்ட் எல்லாம் சொல்லிட்டாரு. தயவுசெய்து இஸ்லாமிய மக்கள் நீங்களும் அதை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் என்ன உரிமைகள் இருக்குது, என்ன நம்ம கேட்கலாம், என்னென்ன சலுகைகள் நம்மளுக்கு இருக்குது, திட்டங்கள் இருக்குது, அதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு நிறைய கைடன்ஸ் இருக்காங்க. முஸ்லீம் லீக்கை சார்ந்தவங்களும் சரி, உங்கள் சங்கத்தை சார்ந்தவங்களும் சரி, உங்களுக்கு வழிகாட்டுறதுக்கு நிறையா இருக்காங்க. அதை தயவுசெய்து பயன்படுத்துங்க. நிறைய திட்டங்கள் இருக்குது, திட்டங்கள் இல்லாமல் இல்லை, திட்டங்கள் பயன்படுத்த தெரியல நமக்கு. அதனால திட்டங்களை வந்து நம்ம பயன்படுத்தணும், அதனால் நம்ம பயன்பெறணும் அப்படிங்கிறத நான் உங்களை விரும்பி விரும்பி கேட்டுக்கிட்டு இத்தோடு நான் முடிச்சுக்கிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.